அண்ணாதுரை தலைவர், சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு. கடந்த இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா தக்லைஃப் என்ற சினிமா திரைப்படத்தினோட விழா நிகழ்ச்சியை பேசிய கமலஹாசன், தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்ற ஒரு கருத்தை பதிவு செய்வதை ஒட்டி கர்நாடகா முழுவதும் கடுமையான எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் ஆளாக்கியுள்ளது. இது சம்பந்தமாக சமூக ஆர்வலராகிய நாங்கள் தெரிவிப்பது என்னவென்று சொன்னால், உங்களுடைய திரைப்படத்தை தமிழிலே பெயர் வைக்க முடியாத நீங்கள் தமிழிலிருந்து கன்னடம் பிறந்ததா எது பிறந்தது என்று ஆய்வு செய்வதற்கு காரணம் என்ன? அந்த திரைப்பட விழாவிலே நீங்கள் தக்லைஃப் என்ற அந்த படத்தினை பற்றி எதற்காக அந்த படத்தின் பெயரை தக்லைஃப் என்று வைத்தீர்கள், அதற்கு என்ன அர்த்தம், அந்த படத்தினுடைய கதை, அந்த படத்தில் நடித்தவர்கள் பற்றி தான் நீங்கள் விவரங்களை பதிவு செய்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு சம்பந்தம் இல்லாமல் ஒரு கருத்தை தெரிவித்து தமிழர்கள் கர்நாடகத்தை சேர்ந்தவர்களிடம் வீணாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற விதமாக கருத்துக்களை பதிவு செய்திருப்பது கண்டனத்துக்குரியது. மேலும் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆய்வு, தமிழர்களுக்காக தமிழை பற்றி பேசுகிற கமலஹாசன் அவருடைய பெயரை, அவர் படத்தினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா தக் லைஃப், இது தமிழ் பெயரா? இதற்கு கமலஹாசன் பதில் சொல்ல வேண்டும். நீ உங்களுடைய திரைப்படத்திற்கு உங்களுடைய பெயரையே தமிழ் வைக்காதவர்கள் நீங்கள் தமிழை பற்றி ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதற்கெல்லாம் நடிகர் கமலஹாசன் அவர் உடனடியாக பதில் கூற வேண்டும். நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு திரைப்படத்தையும் அதை விளம்பரப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற பேச்சுக்களை பேசி மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு பீதியை உண்டாக்குகின்ற விதமாக கமலஹாசன் செயல்பட்டு வருகிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக நீங்கள் தமிழை பெயர் வைக்காத கண்டிக்கின்ற வகையிலே தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என சொல்லி இன்றைக்கு எங்களது சமூக ஆர்வ கூட்டமைப்பு சார்பாக இந்த கோரிக்கை மனுவை பல்லடம் தபால் அலுவலகத்தில் வந்து அனுப்புகிறோம்.
இப்போ அதாவது வந்து தமிழிலிருந்து கன்னடம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்றது வந்து அவருடைய கருத்தா இருக்குது. இப்ப இதை நீ எப்படி தவறுன்னு சொல்ல வரீங்க?
அதாவது இது தேவையில்லைங்கிறேன், தவறுன்னு சொல்ல, இது தேவையே இல்லாத விஷயம். ஏன்னா இவர் வந்து இவர் படத்தையே தமிழ்ல பெயர் வைக்க முடியாத நபரு, இவருக்கு வந்து இவர் என்ன ஆய்வாளரா? தமிழ் பற்றி எத்தனை ஆய்வு எழுதியிருக்காரு, எத்தனை ஆய்வு பண்ணியிருக்காரு, அதைத்தான் விளக்கமா கேட்கிறோம்.
இல்ல, இது எல்லாமே அவருடைய ஜனநாயக உரிமைங்கிற ஒரு வந்து
உரிமை. ஆனா இது ரெண்டு மாநிலத்தினோட பிரச்சனை ஆயிடுச்சு. இல்லப்ப ஜனநாயக உரிமை வந்து ஜன அவர் கருத்து சுதந்திரம் எல்லாத்துக்கும் இருக்கு. அது கருத்து சுதந்திரம் வந்து எதை வேணா பேச முடியுமா? இன்னைக்கு கர்நாடகாவில் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. கர்நாடகாவில ஏற்கனவே காவிரி பிரச்சனைகள் நாம் எல்லாமே அனுபவிச்சிருக்கிறோம். மீண்டும் இந்த மாதிரி ஒரு சினிமா நடிகர்கள் தங்கள் படத்தை விளம்பரப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்ற கருத்துக்களை பதிவு செய்வது மிகவும் தவறு. இது பார்த்தீங்கன்னா தேவையில்லாம தமிழ்நாட்டில் கர்நாடகாவில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. உடனடியாக இது சம்பந்தமாக கமலஹாசன் முதல்ல நீங்க தமிழ்ல பேர் வைங்க உங்க படத்துக்கு, அப்புறம் வந்து தமிழ்ல இருந்து எது பிறந்தது, எந்த மொழி பிறந்தது ஆகியதெல்லாம் நீங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அதனால தமிழர்களும் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
அருமை.